ஒரு விமானம் ஓட்டி விமானம் ஓட்டிட்டு இருக்கும் பொழுது திடீர்னு அந்த நம்ம சொல்லுவோம் ஏர் டர்பியூலன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், விமானம் குலுங்க ஆரம்பிச்சிடும். அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க, மதகுருமார்கள்லாம் பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சாங்க. முன்னால உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பத்து வயசு பெண் குழந்தை கவலையே படாம கையில ஏதோ ஒரு பொம்மையை வச்சுட்டு விளையாடிட்டு இருந்தது. எல்லாம் பிரார்த்தனை பண்றாங்க, ஆண்டவா கருணை இல்லையான்னு கூவுறாங்க. தள்ளாடக்கூடிய சூழ்நிலையில இருக்கு அந்த விமானம். கடைசியில் அது நடுநிலைமைக்கு வந்த உடனே ஒரு நபர் அந்த மதகுரு பக்கத்துல உட்கார்ந்திருந்த அந்த குழந்தையை கூப்பிட்டு கேட்டார், நாங்க அத்தனை பேரும் கத்துறோம், அத்தனை பேரும் கூப்பாடு போடுறோம், அத்தனை பேரும் படபடத்தோம், நீ எப்படி இவ்வளவு அமைதியா உட்கார்ந்திருக்க அப்படின்ன பொழுது அந்த பத்து வயது குழந்தை சிரிப்பு மாறாத முகத்தோட அவரை பார்த்து சொன்ன பதில் என்ன தெரியுமா? நீங்கெல்லாம் பயப்படுவீங்க, எனக்கு கவலையே கிடையாது, ஏன்னா விமான ஓட்டி எங்க அப்பா, எங்க அப்பா எனக்கு ஒரு துன்பமும் வர ஒரு நாளும் விட மாட்டாருன்னு அந்த குழந்தை சொல்லிச்சான்.
எண்ணி துணிக. குரு எட்டாவது படித்துக் கொண்டிருந்தான். தொலைக்காட்சி பார்த்தே வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கும் பெரும்பாலான பெற்றோர்களைப் போல் இல்லாமல் குருவின் பெற்றோர் தினமும் சிறிது நேரம் குருவுடன் பேசுவதற்கு ஒதுக்கி வைத்துக் கொண்டனர். அந்த நேரத்தில் அறிவு புகட்டும் கதைகள், மனிதகுலம் சிறப்பாக வாழ பாடுபட்ட சிந்தனையாளர்கள் குறித்தெல்லாம் கதையாகச் சொல்வார்கள். பிறருக்கு துன்பம் தரக்கூடாது, முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் கூறும்போது குரு மிக கவனமாக கேட்டுக்கொள்வான். அன்று பள்ளி விடுமுறையாதலால் தன் அத்தை வீட்டுக்கு போய் விட்டு காட்டு வழியில் இருந்த ஒற்றையடி பாதையில் வந்து கொண்டிருந்தான். வெயில் காலமானாலும் அடர்ந்த மரங்களுக்கு கீழ் நடந்ததால் கோடையின் வெப்பம் கொஞ்சம் கூட தெரியவில்லை. பிரம்மாண்டமான கிளைகள் விரிந்து நின்ற பெரிய வேப்பமரத்துக்கு பக்கத்தில் வந்தபோது குரு திடுக்கிட்டான். கருகருவென்றிருந்த ஒரு பெரிய நாகப்பாம்பு ஒரு எலியை பிடித்து விழுங்க மெதுவாக சென்று கொண்டிருந்தது. எலிக்கு பின்புறத்தில் பாம்பு சென்றதால் ஆபத்தை அறியாத எலி ஏதோ தானியத்தை சுவைப்பதில் கவனமாக இருந்தது. குரு தன் காலடியில் கிடந்த கல்லை எடுத்து எலிக்கு அருகில் வீசி எறிந்தான். சத்தம் கேட்டு திரும்பிய எலி பாம்பை கண்டு நடுங்கியது. தன்னை காப்பாற்றவே சிறுவன் கல்லை வீசினான் என்பதை உணர்ந்தது போல் அவனை நன்றியுடன் பார்த்து விட்டு நொடியில் ஓடி மறைந்தது. அதே நேரம் தனக்கு கிடைக்க இருந்த உணவை கிடைக்காமல் செய்து விட்டானே என்பதைப் போல் பாம்பு கோபமாக குருவை பார்த்தபடி நகர்ந்து சென்றது. குருவுக்கு தான் செய்தது சரியா தவறா என்று குழப்பம் ஏற்பட்டது. அதே சிந்தனையில் வீட்டுக்கு போனான். அன்று இரவெல்லாம் சரியாக அவனால் தூங்க முடியவில்லை. என் உயிரை காப்பாற்றிய உனக்கு ஒரு வரம் தருகிறேன், நீ நினைத்தது பலிக்கும் என எலி சொல்வது போலவும், என் உணவை கெடுத்த உனக்கு எப்போதுமே பட்டினியுடன் போராடும் நிலை உண்டாகட்டும் என்று பாம்பு சாபமிடுவது போலவும் கனவு கண்டான். குரு ஏம்பா ஒரு மாதிரி இருக்கே என பக்கத்து வீட்டு திண்ணையில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்த தந்தை கேட்டார்.
தன்னுடைய சந்தேகத்தை தன் தந்தையிடமே கேட்டால் என்ன என்று நினைத்த குரு முன்தினம் நடந்த நிகழ்ச்சியை கூறிவிட்டு, நான் செய்தது சரியா தவறா என்று கேட்டான். நீ செய்ததுதான்பா சரி, ஒரு உயிரை காப்பாற்றி இருக்கிறாயே, எவ்வளவு நல்ல விஷயம் என்றார் தந்தை. பாம்போட உணவு எலி என்பது இயற்கையோட நியதி. அதுக்கு கிடைத்த உணவை கெடுத்தது பாவம்தான். நீ அப்படி செய்திருக்க கூடாதுதான் என்றார் உடன் இருந்த தந்தையின் நண்பர். குருவுக்கு குழப்பம் அதிகமானதுதான் மிச்சம். அங்கிருந்து நகர்ந்தான். அதன்பின் தான் சந்தித்த ஒவ்வொருவரிடமும் இந்த விஷயத்தில் கருத்து கேட்டான். சிலர் அவன் செய்தது சரி என்றனர், சிலர் அவன் செய்தது தவறு என்றனர். குருவின் குழப்பம் தீர்ந்தபாடில்லை. அன்று ஊரிலிருந்து தாத்தாவும் அவரது நண்பர் மூர்த்தியும் வந்திருந்தார்கள். மூர்த்தி கல்லூரியில் உளவியல் பேராசிரியராக பணிபுரிந்து ஓய்வு பெற்றவர். தன் குழப்பத்தை தீர்த்து வைக்க சரியான நபர் மூர்த்திதான் என்று குருவுக்கு தோன்றியது. ஏதோ எழுதி கொண்டிருந்த மூர்த்தி அருகில் வந்து நின்ற குருவை நிமிர்ந்து பார்த்தார். என்ன குரு, ஏதோ கேட்க வேண்டுமென்று வந்திருக்கிறாய் என நினைக்கிறேன். என்ன விஷயம் என மூர்த்தி கேட்க அதுவரை நடந்தவற்றை எல்லாம் மளமளவென்று கூறினான் குரு. இதை கேட்டதும் மூர்த்தி, குரு, ஒரு காரியத்தை செய்வதற்கு முன்னாலே நல்லா யோசனை செய்து முடிவு எடுக்க வேண்டும். நடந்து முடிந்த காரியத்தை நினைத்து கொண்டிருந்தால் துன்பம்தான் ஏற்படும். வாழ்க்கை ரொம்ப குறைவானது. வேண்டாத வருத்தத்திலே அதை வீணடிக்க கூடாது. நீ பாம்பு கிட்டே இருந்து எலியை காப்பாத்தினது தப்பு என்று வைத்து கொண்டாலும் இனி அந்த விஷயத்தில் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என்கிற போது அதையே நினைத்து காலத்தை வீணாக்கலாமா? நீ எலியை காப்பாற்றியது என்பது உன்னுடைய இரக்க குணத்தை காட்டுகிறது. நல்ல செயல் செய்கின்றவர்களுக்கு நல்லதே நடக்கும். வீணாக மனதை குழப்பிக் கொள்ளாதே, குருவின் தோளில் தட்டி கொடுத்தபடி சொன்னார் மூர்த்தி. அதுவரை இருந்த குழப்பமெல்லாம் விலகி குருவின் மனம் தெளிவு பெற்றது அப்போது. எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவ மென்ப திழுக்கு என்ற குறள் அவன் மனதில் நிழலாடியது. இனி நடந்து முடிந்த காரியத்தை பற்றி நினைத்து வருந்திக் கொண்டிருக்க மாட்டேன். ரொம்பவே நன்றி ஐயா என்றான் குரு.
நல்லவர்களைப் போல் நடிப்பவர்களும் நாளடைவில் நல்லவராகவே மாறிவிடுவார்கள். ஒருமுறை திருடன் ஒருவன் சிம்மபுரி நாட்டு மன்னரின் அரண்மனைக்குள் திருடுவதற்காக சென்றான். அந்த சமயம் அரசர் தமது குலகுருவுடன் ஏதோ பேசிக் கொண்டிருந்ததை அவன் கண்டான். மறைவாக ஒளிந்திருந்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று அவன் கேட்டான். அரசன் குலகுருவை பார்த்து, குருவே, நீண்ட நாட்களாக எனது மகளுக்கு திருமணம் ஆகாமல் இருப்பது எனக்கு மிகுந்த மனவேதனை தருகிறது என்றார். உடனே குலகுரு அரசனை பார்த்து, அரசே, கவலைப்படாதே, பொழுது விடிந்ததும் நம் ஊரின் எல்லையில் உள்ள நதி கரைக்கு உன் காவலர்களை அனுப்பு. அங்கு பல துறவிகள் தவம் செய்து வருகிறார்கள்.
அவர்கள் பாவம் ஏதும் செய்யாத மிகவும் நல்லவர்கள். அவர்களில் ஒருவர்தான் உன் மகளுக்கு ஏற்ற கணவர் என்றார். மறைவிலிருந்து இதை கேட்டுக்கொண்டிருந்த திருடனுக்கு ஓர் எண்ணம் தோன்றியது. நாம் போய் நதிக்கரையில் துறவி போல் அமர்ந்து கொண்டால் காவலர்கள் நம்மை அரசனிடம் அழைத்து செல்வார்கள். அரசனும் தன் குலகுரு சொன்னபடியே அவருடைய மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்து விடுவார். நான் அரசனின் மாப்பிள்ளை ஆகிவிடுவேன். பிறகு இந்த திருட்டுத் தொழிலை விட்டு விடுவேன் என்று நினைத்து துறவி போல் வேடம் அணிந்து கொண்டு உண்மையான துறவிகளுடன் சேர்ந்து தியானம் செய்வது போல் அமர்ந்திருந்தான். பொழுது விடிந்ததும் தன் குலகுரு சொன்னபடியே அரசன் சில காவலர்களை நதிகரைக்கு அனுப்பி அங்குள்ள துறவிலுள் ஒருவரை தம் மகளை திருமணம் செய்து கொள்ள வருமாறு கூறி அழைத்து வர சொன்னார். காவலர்களும் அரசனின் ஆணைப்படி நதிகரைக்கு சென்று அங்கிருந்த துறவிகளிடம் அரசர் தம் மகளை மணந்து கொள்ள அழைத்து வருமாறு கூறியதாக ஒவ்வொருவரிடம் கூறினார்கள். அனைத்து ஆசிகளையும் துறந்து இறைவனடி சேர்வதற்காக தவம் புரியும் அந்த துறவிகள் காவலர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. காவலர்கள் இறுதியில் துறவி வேடம் அணிந்திருந்த திருடனிடம் வந்து, சுவாமி, நீங்கள் தான் அருள் புரிய வேண்டும். எங்கள் அரசர் தமது மகளை இங்கிருக்கும் துறவிகளுள் ஒருவருக்கு திருமணம் செய்து கொடுக்க முடிவெடுத்துள்ளார். நாங்கள் இங்கிருக்கும் துறவிகள் அனைவரிடம் கேட்டுவிட்டோம். ஒருவரும் வருவதாக தெரியவில்லை. தாங்களாவது அருள் கூர்ந்து எங்களுடன் வந்து எங்கள் இளவரசியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றனர். இதை கேட்ட துறவி வேடத்திலிருந்து திருடன் சற்றும் நேரம் சிந்தித்தான். இங்குள்ள அனைத்து துறவிகளும் உண்மையான துறவிகள், நல்லவர்கள். அதனால்தான் இவர்களுடைய வேண்டுகோளை அவர்கள் ஏற்கவில்லை. நாம் உடனே ஒப்புக்கொண்டால் நம் மீது மன்னர் சந்தேகப்படுவார் என்று மனதில் நினைத்தான். இச்சமயத்தில் நாமும் உண்மை துறவிகளைப் போல இருக்க வேண்டும் என்று எண்ணியவனாய் அமைதியாக இருந்தான். காவலர் வெகு நேரம் கெஞ்சியும் கேட்டும் துறவி வேடத்திலிருந்து திருடன் ஒன்றும் கூறாமலேயே மௌனமாக இருந்தான். பின்னர் காவலர்கள் அரண்மனைக்கு திரும்பி சென்று அரசனை பார்த்து, அரசே, நதிக்கரையில் தவம் செய்யும் துறவிகள் எல்லோரிடமும் தாங்கள் கூறியதை சொன்னோம். ஒருவர் கூட எங்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. தனியாக உட்கார்ந்து இருக்கும் ஒரு துறவி மட்டும் ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருக்கிறார். ஒருவேளை தாங்கள் நேரடியாக சென்று அழைத்தால் அவர் வருவார் என்றனர். அரசனும் உடனே புறப்பட்டான். அரசன் துறவி வேடத்தில் இருந்த திருடனை பார்த்து, ஐயா, தாங்கள் அருள் கூர்ந்து என் மகளை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். அரசன் கூறியதை கேட்டதும் துறவி வேடத்தில் இருந்த திருடன் ஒரு கணம் சிந்தித்தான். இந்த நிலையில் உண்மையான துறவி என்ன பதில் கூறுவார் என்று நினைத்து பார்த்தான். உண்மையான துறவி ஒன்றும் கூறாமல் மௌனமாக இருப்பார் என்பதை அறிந்தான். அவனும் அவ்வாறே மௌனமாக இருந்தான். அரசன் தன்னாட்டில் பாதியை அவனுக்கு அளிப்பதாகவும் தன் மகளை மணந்து கொள்ளுமாறும் வேண்டினான். அப்பொழுதும் திருடன் உண்மையான துறவி போல் மௌனமாகவே இருந்தான். முடிவில் அரசன், சுவாமி, என் மகளை தங்களுக்கு தருவதுடன் நாட்டையும் உங்களுக்கு தருவதாக கூறியும் தாங்கள் என்னுடன் வர சம்மதிக்காமல் இருப்பதிலிருந்து தாங்களே உண்மையான நல்ல துறவி என்று கண்டு கொண்டேன். தங்களை போன்ற ஒருவரை நான் இல்லற வாழ்க்கைக்கு அழைத்ததே பெரும் பாவம் என கூறியபடி துறவி வேடத்திலிருந்த திருடனிடம் காலில் விழுந்து வணங்கினான்.
இதைக் கண்ட துறவி வேடத்தில் இருந்து திருடன் ஆழமாக சிந்திக்கத் தொடங்கினான். நாம் உண்மையான நல்ல துறவி இல்லை, நல்லவர்கள் போல் வேஷம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த வேஷத்திற்கு இவ்வளவு மதிப்பு கிடைக்கிறது என்றால் உண்மையான நல்ல துறவியாக நாம் ஆகிவிட்டால் இதைவிட மிகப்பெரிய அளவில் மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் அல்லவா? நாம் ஏன் உண்மையான துறவி ஆகிவிடக் கூடாது? இவ்வாறு சிந்தித்த திருடன் அன்று முதல் உண்மையான நல்ல துறவியாகவே மாறிவிட்டான். நீதி நல்லவர்களைப் போல் வேடம் அணிந்து நடிப்பவர்களும் கூட நாளடைவில் நல்லவர்களாகவே மாறிவிடுவர். உண்மையிலேயே நாம் நல்லவர்களாக இருந்துவிட்டால் நமக்கு கூடுதல் மதிப்புதானே. எனவே நாம் நல்லவர்களாக இருப்போம்.
ஒரு விவசாயி, அவருக்கு ஆண்டவன் கிட்ட ரொம்ப கோபம். என்ன கோபம்? He thinks that God does not know anything about agriculture. விவசாயம் பத்தி படைச்சவனுக்கு ஒண்ணுமே சுத்தமா தெரியாது. மழை தேவையில்லாத போது பெருமழையா கொட்டும், வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும். எப்ப வெயில் வேண்டாமோ அப்ப ரொம்ப வெயில் இருக்கும். ஐயோ காத்தடிக்க கூடாதுன்னா காத்தடிக்கும். அப்ப என்ன ஆகுது? Every season comes when it should not come. When you don't want rain, there is so much of rain. When you don't want wind, there is huge hurricane. When you don't want sunlight, there is nothing other than sun rays. ரொம்ப வருத்தம் இந்த விவசாயிக்கு. சோ கடவுளை பார்த்து அவர் சொல்றாரு, உனக்கு விவசாயம் பத்தி எதுவுமே சுத்தமா தெரியல. உனக்கு எப்படியுமே விவசாயத்துக்கு ஒரு அமைச்சர் தேவை. You need somebody to help you. என்கிட்ட அந்த வேலையை கொடு, எப்படி பண்றதுன்னு நான் பண்ணி காமிக்கிறேன். கடவுளுக்கு ரொம்ப சிரிப்பு வருது. அவருக்கும் இப்படி யாராவது அசிஸ்டன்ட் இருந்தா ரொம்ப நல்லா தான் இருக்கும். அவர் சிரிச்சுட்டே சொல்றாரு, கண்டிப்பா உலகம் முழுசும் கொடுங்க, அடுத்த நிமிஷம் நான் பச்சையா மாத்தி காமிக்கிறேன். ஆனா சொல்றாரு, அப்படி முழுசும் கொடுக்க முடியாது, ஒரு டெஸ்ட் டோஸ் பண்ணணும். கொஞ்சம் ஒரே ஒரு ஏக்கரா நிலம் தரேன், நீ எப்ப கேக்குறியோ அப்ப வெயில் அடிக்கும், எப்ப கேக்குறியோ அப்ப மழை வரும். Whatever season you demand, just as a stroke of your finger, the season will be there. நான் பக்கத்துல கூட வரல, என்ன வேணாலும் விதைச்சுக்கோ, எப்படி வேணாலும் வளர்த்துக்கோ, என்னை விட புத்திசாலியான விவசாயியா நீ இருக்கேன்னு தெரிஞ்சுது அப்படின்னா உலகம் பூரா உன் கையில கொடுத்துரு. So the farmer was extremely happy. அப்பாடா, ஆண்டவனை தோக்கடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு, ஒரு ஏக்கரா பூமி கிடைச்சாச்சு. இந்த பக்கம் ஒரு வயல் இருக்கு, அந்த பக்கம் வயல் இருக்கு, பின்னால வயல் இருக்கு, தோட்டம் துறவு எல்லாம் இருக்கு. பட் இவரோடது மட்டும் தனியா செக்லூடட். அங்க இவர் கேட்டா மழை வரும், இவர் கேட்டா வெயில் வரும், இவர் கேட்ட அளவு காத்து அடிக்கும். அளந்து அளந்து பார்த்து அளந்து அளந்து பார்த்து இவ்வளவு வெயில் இருந்தா பயிருக்கு நல்லது, இவ்வளவு மழை பெய்தால் பயிருக்கு நல்லது, இவ்வளவு காற்றடித்தால் பயிருக்கு நல்லது. பயிர் விளைவிச்சாச்சு. பக்கத்துலயும் எதிர்லயும் இருக்கக்கூடிய வயல்கள் எல்லாம் எல்லா வியாதியும் வருது, எல்லா நோயும் வருது, எல்லா விதமான பூச்சிகளும் வருது. But his field is perfectly all right. It is not visited by any pest.
வேண்டாதது எதுவுமே வரல, அவ்வளோ அழகா இருக்கு பாக்குறதுக்கு, அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு. பக்கத்துல அடுத்த வயல்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பொறாமையா கூட இருக்கு, ஆஹா எப்படிப்பட்ட வயல் அப்படின்னு. ஆச்சு, விதைகள்லாம் வளர்ந்து அப்படியே நின்னுட்டு இருக்கு. கதிரெல்லாம் பக்கத்துலயும் பாவம் சோஞ்சு வாடி எல்லாம் இருக்கக்கூடியது இருக்கு, எலி தின்னது இருக்கு, பாம்பு வந்தது இருக்கு, பெரிய காற்றடிச்சு போனது இருக்கு, மழை வந்து அழுகி போனது இருக்கு, வெயில் வந்து தண்ணியே இல்லாம வாடினது இருக்கு. ஆனா இவரோடது மட்டும் அளந்து பார்த்து அளந்து பார்த்து இந்த கிராஜுவேட்டட் ஜார் லேப்ல டெஸ்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல் ஃபீல்ட். அறுவடைக்கு நாள் வந்துதான். சரி, அறுவடைக்கு வர்றதுக்கு முன்னால அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் சில பேரை கூப்பிட்டு இருக்காங்க, கூலிகளை கூப்பிட்டு அறுவடைக்கு தயாராகணும். தயாராகும்போது அவர் நடந்து போறாரு. இந்த விவசாயிக்கு தோளெல்லாம் நிமிந்தாச்சு, அவ்வளோ பெருமை அவ்வளோ பெருமை. என்ன, ஆண்டவனை நாளைக்கு முறியடிக்க போறோம், கடவுளே உனக்கு தெரியாது ஒண்ணுமேன்னு சொல்ல போறோம். சரி போறாரு, கதிர் கதிர் கதிரான்னு நின்னுட்டு இருக்கு. என்ன போட்டிருந்தாரோ தானியம் அதெல்லாம் தலை நிமிந்து அவ்வளவு அழகா நின்னுட்டு இருக்கு. போறாரு, ஒரு கதிர் அப்படியே கையில கொய்து எடுக்கிறாரு, உள்ளங்கையில வச்சு அப்படியே தேய்க்கிறாரு. என்ன எதிர்பார்ப்போம்? அப்படியே எவ்ரி திங் will be ripened சீடாக இருக்கணும், பால் பிடிச்சு மணி மணியா இருக்கணும். உள்ளங்கையில தேய்க்கிறாரு, தேய்ச்சிட்டு அப்படின்னு ஊதுறாரு. அது மேல இருக்கக்கூடிய ஹஸ்க் அப்படியே போயிடணும், மேல இருக்கக்கூடிய அது மேல ஒட்டிட்டு இருக்கக்கூடிய தோல் போக உள்ளுக்குள்ள அந்த மணிமணியா இருக்கும்னு பாக்குறாரு. உஃப்னு ஊதின அடுத்த நிமிஷம் பார்த்தா எல்லாமே பறந்து போயிடுச்சு. சரி, ஒரு ஏக்கரால விளைச்சிருக்கோம் அப்படின்னா ஒண்ணு ரெண்டு இப்படி இருக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஒவ்வொன்னா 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 கொய்துட்டே வராரு. பத்தாச்சு, பதினஞ்சாச்சு, இருபதாச்சு, முப்பதாச்சு, முப்பத்தஞ்சாச்சு. விட்டா அங்க இருக்கக்கூடிய மொத்த வயல்ல இருக்கக்கூடிய எந்த கதிரும் பால் பிடிச்ச மாதிரியே தெரியல. ஆனா பார்த்தா எல்லாம் ஆரோக்கியமா நின்னுட்டு இருக்கு, செழிப்பா நின்னுட்டு இருக்கு, கொழு கொழுன்னு நின்னுட்டு இருக்கு. இருக்கு கோவம். ஆண்டவன் இங்க வா, இங்க கடவுள் அடுத்த நிமிஷம் வந்தேன் அப்படின்னு வந்து நின்னுட்டாரு தெய்வம். என்ன இது, எதுவுமே பால் பிடிக்கவே இல்லை, நாளைக்கு அறுவடைக்கு எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கேன், இது என்ன அநியாயம், நீ என்னை ஏமாத்திட்ட. கடவுள் சொல்றாரு, how can I cheat on you? I never came anywhere near your field. You asked me to stay away and I did stay away. நகரு அப்படின்னு நகர்ந்துட்டேன், நான் வரவே இல்லையே. நீ இப்ப கூப்பிட்ட போதுதான் ஓடி வந்திருக்கேன். நீ மழை கேட்ட போது மழை வந்தது, வெயில் கேட்ட போது வெயில் வந்தது, காற்று கேட்ட போது காற்று கேட்டது, என்னெல்லாம் எவ்வளவு வேணுமோ அவ்வளவு எல்லாம் வந்தது. இப்போ எல்லாம் கதிர் பிடிச்சு நிற்கும்னு ஒவ்வொரு கதிரா கிள்ளி உள்ளங்கையில வச்சு தேய்ச்சு ஊதி பார்க்கும்போது எல்லாம் வெறும் சாவியாக இருக்கு, எதுவுமே பால் பிடிச்ச மணியாக இல்லை. அப்படின்னா என்ன எப்படி குற்றம் சொல்ல முடியும்? நான் ஒரு தப்புமே பண்ணலையே. சரி, அப்ப பக்கத்து வயல்ல பாதி வயல்ல எல்லாம் பாதி இப்படி கிடக்குது, அதுல இருந்து ஒரு கதிரை கொண்டு வாங்க. கொண்டு வந்து தேய்ச்சி இப்படி ஊதி பாக்குறாரு, அத்தனையும் பால் பிடிச்ச மணியாக இருக்கு. பயங்கர கோவம் இந்த விவசாயிக்கு, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க அப்படிங்கும்போது ஆண்டவன் சிரிச்சுட்டே சொல்றாரு, தேவையில்லாத நேரத்துல பெருமழையும், தேவையில்லாத நேரத்துல பெரும்பெயிலும், தேவையில்லாத நேரத்துல பெருங்காற்றும் வரும்பொழுது இந்த பயிர்களுக்கு என்னது ஆகுது தெரியுமா? பாடங்கள் கிடைக்குது. They learn lessons. பெரும் காற்று வரும்போது காற்றோடு அடிச்சிட்டு போகாம வேற இன்னும் ஆழமா ஊத்துறது எப்படி அப்படின்னு அந்த பயிர்கள் படி. பெருவெள்ளம் வரும்போது தேவையான வெ- தண்ணீருக்கு மேல அதிக தண்ணீர் எடுக்காம இருக்கிறது எப்படி பயிர்கள் படிக்கும். கடும் வெயில் வரும் பொழுது பூமிக்கடியில பாஞ்சு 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 ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா, ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமா தேடி தேடி எடுக்கிறது என்ன அப்படின்னு படிக்கும். பாடுபட்டு பாடுபட்டு உழைச்சு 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 ஒவ்வொரு பயிரும் வெளியில கொண்டு வரக்கூடிய மணிகள் பால் பிடிச்சு அடுத்த தலைமுறைக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு எவ்வளவு வெயில் வேணுமோ அவ்வளவு வெயில், எவ்வளவு மழை வேணுமோ அவ்வளவு மழை, எவ்வளவு காத்து வேணுமோ அவ்வளவு காத்துங்கிற மாதிரி சொகுசாக வளரக்கூடிய பயிர்கள் கண்டிப்பாக சாவிகளாகத்தான் போகுமே தவிர பால் பிடிச்சு நெல்மணி ஆகாது.
காகமும் விவசாயியும். ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல நெல் விவசாயம் செஞ்சுகிட்டு இருந்தாரு. அவரோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மரத்துல ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அதுல நிறைய காக்காய் வாழ்ந்துகிட்டு வந்துச்சுங்க. எப்பவும் தன்னோட வீட்டை சுத்தி சத்தம் போட்டுக்கிட்டே இருந்த காக்கா எல்லாத்தையும் அந்த விவசாயிக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருந்தாலும் தன்னோட வீட்டுல இருந்த பழைய சாப்பாடு தனியங்கள்னு காக்கைகளுக்கு சாப்பிட கொடுப்பாரு. ஒரு நாள் அவரோட விவசாய நிலத்துக்கு நிறைய வெட்டு கிளிகள் வந்துச்சுங்க. அதுங்க நிறைய தானியங்கள் மண்ணுமில்லாம பயிர்களையே தின்னு தீர்க்க ஆரம்பிச்சுச்சுங்க. அத பார்த்த விவசாயி ரொம்ப வருத்தப்பட்டாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டாவது இந்த வெட்டுக்கிளிகளை துரத்தணும்னு முயற்சி செஞ்சாரு. ஆனா நிறைய வெட்டுக்கிளிகள் இருந்ததால அவரால எல்லாத்தையும் விரட்ட முடியல. ரொம்ப வருத்தப்பட்ட விவசாயி ஒண்ணுமே செய்ய முடியாம வருத்தத்துல அங்கேயே உட்கார்ந்து தன்னோட நெல் பயிர்களை வெட்டு கிளிகள் தின்னு நாசமாக்குறத பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வருத்தமா உட்கார்ந்து இருந்த விவசாயிய பார்த்த காகங்கள் உடனே பறந்து வெந்த வெட்டுக்கிளிகளை பிடிச்சு திங்க ஆரம்பிச்சுங்க. இத பார்த்த விவசாயிக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமா எல்லா வெட்டு கிளிகளையும் பிடிச்சு தின்ன காகங்கள் எல்லாம் பார்த்த விவசாயி, அடடா, இத்தனை நாள் நமக்கு தொந்தரவுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த காக்கா எல்லாம் தான் கொடுத்த சின்ன உணவுக்காக இப்ப நமக்கு உதவி செஞ்சு நம்மள காப்பாத்திடுச்சேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அன்னையில இருந்து காக்காவோட சேர்ந்து தன்னோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாரு அவரு. நல்லதை செய், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.